சீர்காழியில் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் சார்பில் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மருத்துவ உபகரணங்களை சீர்காழி சட்டமன்ற உறுப்பினரிடம் வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அரசு மருத்துவமனைக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்பிலான corona அவசரகால மருத்துவ உபகரணங்கள் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் சார்பாக வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சீர்காழி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு சீர்காழி அரசு மருத்துவமனை மற்றும் புத்தூர் corona சிறப்பு சிகிச்சை மையத்திற்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கினார்கள். இந்நிகழ்வில் சீர்காழி அரசு மருத்துவமனை மருத்துவர் டாக்டர் மருதவாணன் மற்றும் ஆசிரியர் முன்னேற்ற சங்க தலைவர் முருகன், செயலாளர் புகழேந்தி, பொருளாளர் மகேஷ் உள்ளிட்ட ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.